இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது LastMinuteRevision TNPSC Group 2 எக்ஸாமுக்காக only PreviousYearquestions தான் ரிவிஷனாக பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே டே 1லேருந்து டே 6 வரைக்கும் பார்த்தாச்சு. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு டே 7. இது எந்த இயர் கொஷின் பேப்பர்னா 2017 வந்த TNPSC question paper தான் பார்க்க போகிறோம். வாங்க கொஷினுக்கு போகலாம்.
தமிழகத்தின் மிக பழமையான குடவரை கோயில் எங்குள்ளது? விடை ஆப்ஷன் ஏ பிள்ளையார்பட்டி. ஆனந்த விகடன் இதழில் தம் வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ உ.வே. சாமிநாதன். நல்ல பாம்பின் நஞ்சு மூலம் தயாரிக்கப்படும் வலி நீக்கி மருந்து என்ன? விடை ஆப்ஷன் பி கோப்ராக்சின். சண்பக பாண்டியன் என்னும் பெயர் பெற்ற பாண்டிய மன்னன் யார்? விடை ஆப்ஷன் சி சூடாமணி பாண்டியன். மேவும் மென்மை மூக்கு உரம் பெறும் வன்மை இத்தொடரில் உரம் என்பதன் பொருள் என்ன? விடை ஆப்ஷன் டி மார்பு. தழையா வெப்பம் தழைக்கவும் என்னும் தொடரில் தழை என்பது என்ன? விடை ஆப்ஷன் சி வினைச்சொல். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர் யார்? இது ரிப்பீட்டட் கொஷின், ஸோ உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன். விடை ஆப்ஷன் டி வாணிதாசன். ஸோ வாணிதாசன் பற்றி ஃபுல்லாக ஒரே வீடியோவா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. சம்புவின் கனி என குறிக்கப்படுவது எந்த பழம்? விடை ஆப்ஷன் பி நாவல் பழம். சந்திரன் சுவர்க்கி என்ற வள்ளலால் ஆதரிக்கப்பட்ட புலவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ புகழேந்தி புலவர். திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் யார்? விடை ஆப்ஷன் சி ஞானப்பிரகாசம். கடம் என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை ஆப்ஷன் சி கடம் என்றால் உடம்பு. அகத்துறுப்பு என்பது யாது? விடை ஆப்ஷன் பி மனதின் உறுப்பு அன்பு.
தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தழைத்தோங்கவும் செய்யும் என்று கூறிய அறிஞர் யார்? விடை ஆப்ஷன் சி கால்டுவெல். தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனின் காவியம் எது? இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின், உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். விடை ஆப்ஷன் பி பூங்கொடி. நற்கலை என்று அழைக்கப்படும் கலை எது? விடை ஆப்ஷன் டி அழகுக்கலை. நற்கலை என்றால் அழகுக்கலை என்று பொருள். கால்டுவெல் தமிழகத்தில் வாழ்ந்த இடம் எது? கால்டுவெல் தமிழகத்தில் வாழ்ந்த இடம் இடையன்குடி. பொறுத்துக. திணை பொழுது கொடுத்திருக்காங்க. உங்க எல்லாருக்கும் திணை பொழுது ஏற்கனவே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் ஏ, அதாவது குறிஞ்சி, யாமம், முல்லை, மாலை, மருதம், வைகறை, நெய்தல், ஏற்பாடு, பாலை, நண்பகல். ஏற்பாடு என்னும் சொல்லில் பாடு என்பதன் பொருள் என்ன? விடை ஆப்ஷன் சி மறையும் நேரம். வைரமுடைய நெஞ்சு வேணும் என கூறிய கவிஞர் யார்? விடை ஆப்ஷன் சி பாரதியார். வைரமுடைய நெஞ்சு வேணும் என கூறிய கவிஞர் பாரதியார். ஏங்கொளி நீர் ஞாலத் திருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தணியாழி வெங்கதி ரொன்றே அனையது என்ற பாடல் இடம்பெறும் நூல் எது? விடை ஆப்ஷன் சி தண்டி அலங்காரம். முயற்சி திருவினை ஆக்கும் என கூறியவர் யார்? விடை ஆப்ஷன் பி திருவள்ளுவர். முயற்சி திருவினை ஆக்கும் என கூறியவர் திருவள்ளுவர். தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி என்னும் நூலை வெளியிட்ட கவிஞர் பெயர் என்ன? விடை ஆப்ஷன் பி வாணிதாசன். அறவுரைக் கோவை என்னும் நூலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை? விடை ஆப்ஷன் சி 10. அறவுரைக் கோவை என்னும் நூலில் உள்ள அதிகாரங்கள் 10. பாம்பினை பற்றி ஆட்டாதே உன்றன் பத்தினிமார்களை பழித்து காட்டாதே என பாடிய சித்தர் பெயர் என்ன? விடை ஆப்ஷன் டி கடுவெளி சித்தர்.
அம்மானை என்பது யார் விளையாடும் விளையாட்டு? விடை ஆப்ஷன் சி பெண்கள். அம்மானை என்பது பெண்கள் விளையாடும் விளையாட்டு. தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் பி நாமக்கல் வே. ராமலிங்கனார். களி இன்ப நல்வாழ்வு கொண்டு கன்னித் தமிழுக்கு ஆற்றுக தொண்டு என்று பாடியவர் யார்? விடை ஆப்ஷன் பி கோ ஆ அப்துல் லத்தீப். காந்தியடிகளை அரை நிர்வாண பக்கிரி என்று ஏளனம் செய்தவர் யார்? இது ரிப்பீட்டட் கொஸ்டின், நம்மளோட ரிவிஷன்ல ஏற்கனவே பார்த்திருக்கோம். விடை ஆப்ஷன் ஏ சர்ச்சில். கீழ் ஜாதி மேல் ஜாதி வேற்றுமை தீண்டாமை கொடுமைகள் அகல எல்லோருக்கும் கல்வி தேவை என்று கூறியவர் யார்? விடை ஆப்ஷன் சி பெரியார் அவர்கள். அவள் எதிர்சொல் என்ன? விடை ஆப்ஷன் பி மேடு. புத்தக கொடுத்திருக்காங்க, விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் டி, அதாவது ஒப்புரவு உதவுதல், சால்பு சான்றாண்மை, மாற்றார் பகைவர், கட்டளை உரைக்கல். சரஸ்வதி பண்டாரம் என அழைக்கப்படுவது எது? விடை ஆப்ஷன் சி புத்தக சாலை. சரஸ்வதி பண்டாரம் என அழைக்கப்படுவது புத்தக சாலை. நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர் யார்? விடை ஆப்ஷன் பி மகா வித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர். தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று காந்தியடிகள் அழைத்தது யாரை? விடை ஆப்ஷன் பி அஞ்சலை அம்மாள். தென்னாட்டின் ஜான்சி ராணி அஞ்சலை அம்மாள் என்று காந்தியடிகளால் அழைக்கப்பெற்றவர். ஆற்றுணா வேண்டுவது இல் இவ்வடியின் பொருள் என்ன? விடை ஆப்ஷன் பி கற்றவனுக்கு கட்டுசோறு வேண்டாம். வருகை என்பது பருவத்தை குறிக்கும், அதாவது எந்த பருவத்தை குறிக்கும்? விடை ஆப்ஷன் பி ஆறாவது பருவத்தை குறிக்கும். வருகை என்பது ஆறாவது பருவத்தை குறிக்கும். முதன் முதலாக மக்களுக்காக நூல் நிலையங்களை அமைத்த நாடு எது? விடை ஆப்ஷன் ஏ கிரீஸ் நாடு முதன் முதலாக மக்களுக்காக பொது நூல் நிலையங்களை அமைத்த நாடு.
விசும்பு என்னும் சொல்லின் பொருள் என்ன? விடை ஆப்ஷன் ஏ ஆகாயம். விசும்பு என்றால் ஆகாயம். பெண்கள் எல்லாம் அரம்பையர் போல் ஒளிரு நாடு என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை ஆப்ஷன் ஏ பாஞ்சாலி சபதம். உரைநடை காலம் என அழைக்கப்படும் நூற்றாண்டு எது? விடை ஆப்ஷன் டி 20ஆம் நூற்றாண்டை உரைநடை காலம் என அழைக்கப்படுகிறது. இவற்றுள் எத்தொடர் வள்ளலார் கூறாத தொடர்? விடை ஆப்ஷன் சி, அதாவது கோநோக்கி வாழும் குடிபோல் நிற்காதே. உலா மடல் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் பி ஜெயங்கொண்டார். உலா மடல் என்னும் நூலின் ஆசிரியர் ஜெயங்கொண்டார். உதடுகள் இரண்டும் பொருந்துவதனால் பிறக்கும் எழுத்துக்கள் யாவை? விடை ஆப்ஷன் டி இப் மற்றும் இம். உவேசா அவர்களின் தமிழ் பணியை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் யார்? விடை ஆப்ஷன் சி ஜியு Pope மற்றும் சூலியல் வில்சோன். கண்ணன் என்பது என்ன பகுப்பதம் கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் பி சினைப்பெயர் பகுப்பதம். அதாவது கண்ணன்ல கண் அப்படிங்கிறது உடலின் ஒரு உறுப்பு. அதன் அடிப்படையில கண்ணன் என்பது சினைப்பெயர் பகுப்பதம் ஆகும். நான், யான் என்பன எவ்வகை பெயர்கள்? விடை ஆப்ஷன் ஏ நான், யான் என்பன தன்மை ஒருமை பெயர்கள். உயிர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி கூறும் நூல் எது? விடை ஆப்ஷன் டி திருவாசகம் என்பது உயிர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி கூறும் நூலாகும். மேரி கியூரி, பியூரி கியூரி இணையர் இணைந்து நோபல் பரிசு பெற்ற ஆண்டு எது? விடை ஆப்ஷன் சி 1903. பொலோனியம் மற்றும் ரேடியம் தனிமங்களை கண்டுபிடித்ததற்காக நோபல் பரிசு பெற்றவர்கள் மேரி கியூரி மற்றும் பியூரி கியூரி. தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார்? Repeated question. விடை ஆப்ஷன் சி கவிஞர் வே. ராமலிங்கனார். அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கிய ஆண்டு எது?
விடை ஆப்ஷன் சி 1990ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது அம்பேத்கருக்கு வழங்கப்பட்டது. கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுடைய ரிவிஷனுக்கு. இது ஃபுல்லாகவே வந்து 2017ல் TNPSCயில் கேட்ட கேள்விகள் தான் நம்ம பார்த்துருக்கோம். இதோடைய ரிமைனிங் 50 நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் பார்ப்போம். Thank you.